சென்னை புதுவண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த இளம் பெண்ணை moj app மூலமாக நிர்வாணமாக வீடியோ எடுத்து மிரட்டி லாட்ஜுக்கு வரவழைத்து சீரழித்த ஆட்டோ ஓட்டுநரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்தின் திக் திக் பின்னணி இதோ. சென்னை புதுவண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த இளம் பெண் பிகாம் படித்துவிட்டு வேலை தேடி வந்துள்ளார். இவருக்கு கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு மோஜ் செயலி மூலம் லிபின்ராஜ் என்பவரின் அறிமுகம் கிடைத்துள்ளது. இருவரும் சேட்டிங் மூலம் பேசி பழகியுள்ளனர். பிறகு செல்போன் எண்களை பரிமாறிக்கொண்டு போனில் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. ஆசை வார்த்தை கூறி வீடியோ காலில் அந்த பெண்ணை நிர்வாணமாக வரவைத்த லிபின்ராஜ் அதனை வீடியோவாக பதிவு செய்து வைத்துள்ளார். பிறகு கடந்த செப்டம்பர் மாதம் செல்போனில் தொடர்பு கொண்டு பெரியமேட்டில் உள்ள லாட்ஜுக்கு அந்த பெண்ணை அவர் அழைத்ததாக தெரிகிறது. ஒருவேளை வரவில்லை என்றால் அந்த பெண்ணின் நிர்வாண வீடியோவை இன்ஸ்டாவில் பதிவிடுவேன் என மிரட்டியுள்ளார். பயந்து போன அந்த இளம்பெண் லாட்ஜுக்கு சென்றுள்ளார். அவரை கட்டாயப்படுத்தி லிபின்ராஜ் உடலுறவு வைத்ததாக கூறப்படுகிறது. இதேபோல அக்டோபர் மாதமும் மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு செல்போனில் தொடர்பு கொண்ட லிபின்ராஜ் மீண்டும் அவரை லாட்ஜுக்கு வர சொல்லி மிரட்டியுள்ளார். ஆனால் இம்முறை அந்த பெண் தனது பாட்டி இறந்து 3 நாட்கள்தான் ஆகிறது, தன்னால் வர முடியாது என மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த லிபின்ராஜ் இளம்பெண்ணின் ஆபாச புகைப்படங்களை அவருடைய தாயாரின் செல்போனுக்கு அனுப்பியுள்ளார். இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த தாயார் மகளிடம் விசாரித்துள்ளார். அதன் பிறகு திருவொற்றியூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இளம்பெண் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து போலீசார் நம்பிக்கை மோசடி, பாலியல் வன்கொடுமை, மிரட்டல் ஆகிய 3 பிரிவுகளின் கீழ் லிபின்ராஜ் மீது வழக்கு பதிவு செய்தனர். அவர் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் என்பது தெரிய வந்துள்ளது. லிபின்ராஜ் எங்கிருக்கிறார் என்பது குறித்து விசாரித்தபோது அவர் கன்னியாகுமரியில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. அவரை மகளிர் போலீசார் கைது செய்து சென்னை அழைத்து வந்தனர். செயலி மூலம் auto driver லிபின்ராஜ் இதேபோல் எத்தனை பெண்களை சீரழித்துள்ளார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.